திருப்பூர் கிண்ணத்தில் தேனெடுத்து சொல்லும் இசையும் அதில் குழைத்து காளி உன் கையால் ஊட்டுகிறாய், என் காலக்கோடு நீள்கிறது. காளிமாதேவிக்கு என் கவி வணக்கம். கவிஞர் கரிகாலன் அவர்கள் தலைமையிலே தமிழ் மணத்து கொண்டிருக்கிற இந்த பேரவையினை வணங்கி மகிழ்கிறேன். அஹ், அன்புக்குரிய நண்பர்களே, இந்த பொள்ளாச்சி மண் ஒரு சிறப்பாய்ந்தது. என்னுடைய முதல் தொகுப்பிலிருந்து அஹ், இந்த பொள்ளாச்சி மண்ணுக்கு நான் தொடர்ந்து அறிமுக கூட்டங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறேன். அஹ், ஆண்டுதோறும் ஆண்டு முழுவதுமாக மழை பொழிகிற சிறப்புஞ்சிக்கு இல்லாத சிறப்பு இந்த பொள்ளாச்சிக்கு இருக்கிறது. ஆண்டுதோறும் அன்பின் மழை பொழிகிற பூமி இது. என் வறண்ட நிலத்தின் மீது ஈரக்கனவுகளை பரப்பி வைத்திருக்கிற பொள்ளாச்சி மண்ணுக்கு வருவதிலே எனக்கு அவ்வளோ பெரிய ஆனந்தம். கடலூருக்கும் பொள்ளாச்சிக்கும் இடையே உள்ள தூரத்தை தொலைபேசி வேண்டுமானால் குறைத்திருக்கலாம். ஆனால் கடலூர் பொள்ளாச்சியை காதலோடு கட்டி அணைத்துக் கொள்ள வேண்டுமானால் அதற்கு இந்த கவிதைகள் தான் வாய்ப்பாக இருக்கிறது. இங்கு வந்து இந்த மண்ணுடைய வாசத்தை நுகர்ந்து சென்றால்தான் எனக்கு அடுத்த தொகுப்பு எழுதுவதற்கான ஆற்றலை கிடைக்கிறது. இங்கு வந்து நண்பர்களுடைய கைகளை குலுக்கி சென்றால்தான் அதிலிருந்து கிடைக்கிற மின்சாரத்தை கொண்டு தான் எனது அடுத்த கவிதைகளுக்கான வெளிச்சத்தை நான் பெற்றுக்கொள்கிறேன். கவிதையின் தலைநகரமாக இந்த பொள்ளாச்சி விளங்குவதற்கு இரண்டே இரண்டு காரணங்கள் தான். ஒன்று அம்சப்பிரியா, இன்னொன்று இரா பூபாலன். அம், நிறைய பேர் வந்து கவிதைகளை வாசிக்கிறார்கள். சில பேர் கவிதைகளை எழுதி கவிஞர்களாகவும் ஆகிவிடுகிறார்கள். யாராவது அத்தி பூத்தார் போல ஒரு ஒன்று இரண்டு பேர் தான் இது போல கவிதைகளை நேசிப்பதோடு கவிஞர்களையும் நேசிக்கிறார்கள். இந்த கவிதை செயல்பாட்டினை ஒரு பேரியக்கமாக கொண்டு செலுத்த முனைகிறார்கள். அம், நிகரற்ற அன்பாளன் அப்படின்னு சொல்லி குரானில் ஒரு வாசகம் இருக்கும், நிகரற்ற அன்பாளன் அப்படின்னு. அந்த மாதிரி பேரன்பு கொண்டு இந்த கவி சமூகத்தை நேசிக்கிற இரண்டு பேராளுமைகள் இங்கே இருக்கிறாங்க. அதனால தான் இந்த இரநூத்தி ஐம்பது மைல் கற்களுக்கு அப்பால் நாங்கள் இருந்தாலும் அவருடைய ஒரு அழைப்புக்காக அத்தனை வேலைகளையும் போட்டுவிட்டு நாங்கள் இங்கே ஓடி வருகிறோம் என்றால் அதற்கு அஹ், காரணங்களாக இரண்டு காரணங்களாக இருப்பவர்கள் ஒரு இருவர்கள் தான். அதுக்கடுத்து என்னுடைய அன்புக்குரிய ஆசான், எனது கவிதை இயக்கத்தினுடைய முதுகெலும்பு, அஹ், அவர் இந்த விழாவுக்கு தலைமையேற்று இருப்பது இந்த விழாவுக்கு கூடுதல் கௌரவத்தையும் கூடுதல் கவனத்தையும் பெற்று வழங்கியிருக்கிறது. காலத்தின் குடுவையிலிருந்து தேக்கரண்டி தேக்கரண்டியாக அவமானங்களை எனக்கு பிரசாதமாக அளித்து கொண்டிருந்த காலத்துக்கு இடையிலே அஹ், கவிதை என்கிற ராஜபாட்டை எனக்காக திறந்து விட்டவர் அஹ், கரிகாலன். என் கவிதைகள் சிறப்பு பெறுகிற இந்த இடத்திலே அவரை வைத்து வணங்குவது ஒரு சால பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
இது ஜோதிலட்சுமி மேடம், இப்போ ஒரு ஆறு நிறைய தண்ணி நீர் ஓடிக்கொண்டிருந்தாலும் அது ஆற்றுக்கு சொந்தமாவதில்லை, அது கடலுக்கு தான் சொந்தம். அது மாதிரி நாம் வந்து ஒரு கவிஞன் என்ன தான் கவிதை எழுதினாலும் அது அவனுடைய பெருமை இல்லை, அது சென்று சேருங்கிற இடத்துல சிறப்படைந்திருக்கிறதா என்பது தான் அந்த கவிஞனுக்கு பெருமை. அந்த மாதிரி சேர நன்னாடு என்று பாரதி காதல் பொங்க அழைத்த அந்த மண்ணிலிருந்து வந்து என்னுடைய கவிதைகளுடைய அங்க லட்சணத்தை ஆய்வுரையாக வழங்கியிருக்கிறார். அவரை என் ஆன்மா அன்போடு வணங்குகிறது. அடுத்து அவங்க பேசும்போது அவர் முகத்தில் தொழித்த ஒரு பிரகாசம் வந்து என்னுடைய அடுத்த நூற்று ஆண்டுகளுக்கான நம்பிக்கையையும் ஒரு உற்சாகத்தையும் அந்த வழங்கியிருக்கிறது. அவர்கள் பேசும்போது என் உள்ளத்தில் தோன்றிய உணர்ச்சிகளுக்கு பெயர் நன்றி என்று சொல்ல முடியாது, அதற்கு மேலான ஒரு உணர்ச்சி. அதற்காக நான் அவரை அன்போடு பாராட்டுகிறேன் இந்த நேரத்தில். இந்த பூமியை போல் ஒரு இரண்டு மடங்கு எடையுள்ள கவிதை புத்தகங்கள் வந்து விட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கவிதைகளுக்கான தேவை இன்னும் குறைந்த பாடில்லை, அது தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இது மொழியினுடைய கவர்ச்சியாக அது தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒவ்வொரு கவிதை தொகுப்பு புதிதாக வருகிற போதும் ஒரு ஒரு பேரழகி நதியிலே குளிக்க செல்கிற போது ஒரு நதி அடிக்கிற உள்ள கவர்ச்சியை தமிழ் அடைந்து கொண்டிருக்கிறது. நான் ஏன் தொடர்ந்து இந்த கவிதையிலே ஒரு இருபது ஆண்டு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்பதற்கான காரணங்களை நான் தேடுகிற போது அதுக்கு முதலாவது காரணம் கவிதை எழுதுவதற்கு என்பதற்கு அறிவு தேவையில்லை என்பதுதான். ஏனென்றால் அறிவு இயங்குகிற தளத்திற்கு மேலான தளத்தில் இயங்கக்கூடியது கவிதை. அதனால் வந்து கவிதை எழுதுவதற்கு அறிவு தேவையில்லை என்கிற விஷயம் வந்து எனக்கு ஒரு வசதியாக இருக்கிறது. இரண்டாவது வந்து மொழி புலமை வந்து ஒன்றும் தேவை கிடையாது. கவிதை எழுதணும்னா மொழி புலமை தேவையில்லை. வார்த்தைகளுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதில்லை கவிதை. கவிதை என்பது எந்த இடத்துல வார்த்தை தோற்கிறதோ அந்த இடத்துல தான் கவிதை ஜெயிப்பதுன்றாங்க. The poetry is the untold thing in every poetry அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த இடத்துல வந்து வார்த்தைகள் தோற்கிறதோ அந்த இடத்துல தான் வந்து எந்த இடத்துல இழக்கிறதோ அந்த இடத்துல தான் கவிதை இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து கவிதை எழுதுவதற்கு க ஒரு பாண்டித்யம் தேவையில்லை, மொழியினுடைய வொக்கபுலரி நாலேஜ் அவசியம் இல்லை அப்படிங்கிறது எனக்கு வசதியான விஷயமாக இருக்கிறது. அது காரணம் இன்னொன்று வந்து எனக்கு கவிதை எழுதுவதற்கு இயல்பிலே வருகிறது. இயல்பாக சூரா சொல்லும்போது சூ என்ன சொல்லுவார்னா, கவிஞன் என்பவன் உணர்வுகளால் நிரம்பி இருக்க வேண்டும். அந்த உணர்வுகளுடைய அதுவே தொடர்ந்து தானாக வழிகிற பிரவாகம் தான் கவிதையாக இருக்கணும், தவிர வழிந்து எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அதனால் இயற்கையிலே எனக்கு கவிதை வருகிறது. பெய்யோன்னு சொல்லும்போது சொல்லுவார், ஒரு சிறுகதையோ ஒரு நாவலையோ எழுதுகிற போது அது வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆனால் ஒரு கவிதை எழுதுவது என்பது ஒரு எளிய விஷயமா இருக்குது. இந்த எளிய விஷயம் இவ்வளோ எளிதாக இருக்கும்போது அதை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி பேயோன்னு சொல்லுவார். அந்த மாதிரி சில காரணங்களுக்காக நான் தொடர்ந்து கவிதை எழுதணும். ஆனால் கவிதை எழுதுறதுக்காக எத்தனை காரணங்களை நான் கண்டுபிடிச்சாலும் எழுதாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா எதுவுமே காரணம் இல்லை. எதுக்கு காரணம் இல்லாமல் எழுதாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் தொடர்ந்து எழுதிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த பொள்ளாச்சி மண்ணை பொறுத்தளவில் அஹ் தொடர்ந்து எனக்கு வந்து அவங்க என்னுடைய ஒவ்வொரு புத்தகத்துக்கும் ஒரு அறிமுக கூட்டங்களை நடத்தி அவர் பெரிய ஆதரவு தருகிறார்கள். என் நெஞ்சிருக்கும் வரை நினைவிருக்கக்கூடிய அன்பை இந்த பொள்ளாச்சி மண் எனக்கு வாரி வழங்கியிருக்கிறது. அஹ் இங்கிருந்து என்னுடைய கடல் நகரத்துக்கு சொல்வதற்காக இங்கிருந்து உங்களுடைய அன்பின் கதைகளை எல்லாம் நான் கொண்டு செல்கிறேன். சங்க கவிகள்லாம் வந்து மூன்று சங்கம் வைத்து மதுரையிலே தமிழ் வளர்த்ததாக சொல்கிறார்கள். நம்முடைய தங்க கவிகள் இருவரும் வந்து இங்கே மாதம் மாதம் சங்கத்தை கூட்டி தமிழ் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக இந்த மண்ணை நான் மானசீகமாக முத்த முத்தமிடுகிறேன். என்னுடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதுவதாக இருந்தால் எனக்காக இதயத்தால் கட்டப்பட்ட கோட்டைகள் இந்த பொள்ளாச்சி மண்ணில் தான் இருக்கிறது என்று நான் எழுதுவேன். எனது மகிழ்ச்சியின் பூக்களை எல்லாம் உங்கள் மனங்களின் மேல் தூவி நன்றியோடு விடைபெறுகிறேன். வணக்கம்.